வணக்கங்க. பேப்பரில் வந்த விளம்பரத்தை பார்த்துட்டு சரி நாமளும் போய் வாங்கலானுங்க. என் சின்ன பையனை கூட்டிகிட்டு கடைக்கு போனேங்க. அங்கே பார்த்தா கூட்டமாக தான் இருந்துச்சுங்க. வரிசையில் என்னங்க, ஏன் இவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்கன்னா எடைக்கு எடை இலவசம் அப்படின்னாங்க. கால் கிலோ வாங்கினா கால் கிலோ ஃப்ரீ, அரை கிலோ வாங்கினா அரை கிலோ ஃப்ரீ அப்படின்னாங்க. கடை வாசல்லைங்க நூறுரூவாய்க்கு கூப்பன் விற்றாங்க. அது ஒரு வருஷத்துக்குங்க மாதம் ஒரு கூப்பன் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாமா, இருபத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் தரேன்னு சொல்லி சொன்னாங்க. என்ன கடைன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு அகர்வால் ஸ்வீட் கடைங்க. மணிக்கூண்டு பக்கத்தில், அதாவது திருச்சி கபே ஹோட்டல் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வரிசையில் நின்று உள்ளே போனாங்க. இவர் தான் கடையோட ஓனருங்க. இவருக்கு தான் எழுபத்தோராவது பிறந்த நாள், அதுக்காக தான் அந்த சலுகைங்க. கடை உள்ளேங்க ஒரே பரபரப்பாக தள்ளுமுள்ள இருந்துச்சுங்க. நான் எல்லாம் கலந்த ஸ்வீட்டு கால் கிலோவும் மிச்சர் ஒரு கால் கிலோ வாங்கினேங்க. அதே மாதிரி கால் கிலோ கால் கிலோ ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. ஸ்வீட்டுங்க ஏகப்பட்ட ஐட்டங்க, பால் ஸ்வீட்டு நெய் ஸ்வீட்டு நிறைய இருந்துச்சு. ஆனால் விலை வந்து ரொம்ப அதிகங்க, நம்மளுக்குலாம் அதில் கட்டுப்படி ஆகாது. சரி வாங்கியாச்சுங்க, தம்பி கேட்டான்னு சொல்லி வாங்கியாச்சுங்க. வெளியே வந்து பில்லை கொடுத்துடுங்க. மீதி வாங்கிட்டு வெளியே வந்தால் செக்யூரிட்டி ரெண்டு பேரை செக் பண்ணி தான் வெளியே விட்டாங்க. ஏன்னா ஏதாச்சும் ஆட்டோ கேட்டே போடுறோம்னு சொல்லி செக் பண்ணி தான் கொடுத்தாங்க. வெளியே வந்து அந்த பில்லை காட்டணுமே கால்ற டெய்லி ஷீட் ஒன்று கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு வெளியே வந்தாங்க. ஃபீட்பேக் கேட்டாங்க, அதாவது கருத்து கணிப்பீங்க. நான் அதை வாங்கிங்க, வாழ்த்துக்கள் சிறப்பு அப்படின்னு சொல்லி எழுதி போட்டு வெளியே வந்தாங்க. அப்பவும் கூட்டம் குறையவே இல்லைங்க. ஸ்வீட் நல்லா தான் இருக்குங்க, அருமையாக தான் இருக்குது. மிச்சர் நல்லா தான் இருக்குங்க, நல்லா அருமையாக தான் இருக்குது. கால் கிலோ ஸ்வீட்டுங்க நூற்றி எண்பது ரூபா, கால் கிலோ மிச்சர் வந்து நூற்றி முப்பது ரூபா, மொத்தம் முந்நூற்றி பத்து ரூபா. பில்லை பார்த்துருப்பீங்க. இந்த சலுகைங்க இன்னைக்கு, அதாவது பதினாலு பன்னெண்டு சனிக்கிழமை இன்னைக்கும், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டு நாளைக்கு மட்டும்தான் சலுகை சொல்லிக்கிறாங்க. அதனால் தேவைப்படுறீங்க போய் வாங்கிக்கோங்க. வியாபாரத்துலீங்க யாரும் சும்மா தர மாட்டாங்க. சலுகை அப்படின்னா அதில் கண்டிப்பாக லாபம் இருக்கும். இது ஏன் சொல்ல வரேன்னா, நான் ரெகுலராக வாங்குற காரங்க இதெல்லாமே. இது பார்த்தீங்கன்னா கிலோ, இது வந்து கால் கிலோ பாக்கெட்டு, நாலு பாக்கெட்டு, கிலோவே நூற்றறுபது ரூபா தாங்க. ஒரு பாக்கெட் நாற்பது ரூபா தான். எனக்கு இது போதும். ஆனால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதி படைச்சவங்க சாப்பிட்றது. காஸ்ட்லி, என்னை பொறுத்த வரைக்கும் இது காஸ்ட்லி தாங்க. இருந்தாலும் நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குங்க. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.